நேற்றுக்கு சூப்பர்பான மூவ் ஜிங்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான ஒரு இறக்கம் இல்லை, சூப்பரான இறக்கம். இதை நான் டெய்லி சார்ட்டில் காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் பயிற்சி வகுப்பு அட்டன் பண்ணவங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இந்த support ஜோன் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண தெரியணும் நமக்கு. ஓகே, ஸோ ஒரு ட்ரேடராக நீங்கள் இதை பார்க்கும் பொழுது அப்படின்னா நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலாம். இந்த மாதிரி ஒரு head and shoulder. Okay, so இந்த இடத்துல இந்த புள்ளியிலேருந்து இப்படி பார்த்தோம் ஹெட் அண்ட் ஷோல்டர், இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும் இல்லையா? இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னை பிரேக் பண்ணிடுச்சு. அப்போ இதை பிரேக் பண்ணும்போது அது வலிமையான இறக்கம் வரலாம். திரும்ப ஏறும் பொழுது இதே இந்த 178 can be resistance. இப்போ 178 தான் இந்த neck line. So 178 is acting as neck line. ஜிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன். சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் 178ல இருக்கு. மேலே resistance பார்த்தீங்கன்னா 184. ஸோ 6 ரூபா அதான் இதனுடைய ஒரு லென்த்து. இந்த நெக்லைன்லேருந்து ஹெட்டோட பார்த்தீங்க அப்படின்னா 6 ரூபா அப்படின்னு சொன்னால் இந்த 178 பிரேக் பண்ணுச்சுன்னா 6 ரூபா அப்படின்னா எங்கே வரும்? 172 நோக்கி அது நகரலாம்ன்றது ஒரு வியூ. ஓகே, ஸோ இந்த 172 நோக்கி அது நகரலாம்ன்றது ஒரு வியூ. இப்போ ஏற்கனவே எவ்வளோ தூரம் அது உள்ளே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 175.45 வரைக்கும் வந்தாச்சு இல்லை? ஸோ அப்போது இங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா, 2 ரூபா 2000 ரூபா அது நகர்ந்துச்சுன்னா இந்த target வந்துடும். ஆனால் நேராக வர்றதில்லை, அது கொஞ்சம் இப்போ ஏறி இந்த 178ல இடித்து அங்கே நிற்க முடியாமல் திரும்பி அப்புறம் மெல்ல மெல்ல இந்த இடத்தை நோக்கியும் வரலாம், வேகமாக வரலாம். இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக் மூமெண்ட்லையும் வரலாம். இப்போதைக்கு இதனுடைய நிலவரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு வியாபாரம் பண்ணி எப்படி இதில் லாபம் பார்க்கலாம். Very good Kannan sir, congrats, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. கடைசியில் it is a மணி இல்லையா? எதில் பண்ணுறோன்றதை தாண்டி, அதனால எதில் பண்ணுறீங்களோ அதில் தொடர்ந்து பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, support resistance ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஓகே, ஸ்பாட்லைட்டை கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் உபயோகம் பண்ணவும் பழக்கப்படுத்திக்கோங்க. இப்போ இதில் அழகாக ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்துச்சு டெய்லி சார்ட்டில். அப்போ வீக்னஸ் வந்தாச்சு. இப்போ வீக்னஸ் வந்துச்சுன்னா intraday ல எப்படி பண்ணணுன்றது அடுத்தது இல்லையா? ஸோ intraday ல பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவலி சார்ட்டுக்கு மாற போகிறோம். ஸோ நான் அவலி சார்ட்டுக்கு இந்த அவலி சார்ட்டா ஒரு நேற்றுக்கு நல்லா இறங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரே இருக்கிறது அதன் அப்படின்னு பார்த்தீங்க நேற்று முக்கியமான ஒரு ஆதரவா இப்போ இருக்கு. ஸோ இது உடைக்கப்ப சின்னதாக புல் பேக் இருக்கிறது. போட்டு இருந்து இவ்வளோ ஹாஃப் 61.8% 178. அப்போ இந்த 177 ஆஃப் 78 தான் இதனுடைய முக்கியமான resistance. அப்ப ஏற்றம் எங்க தடுக்கப்படலாம் அப்படின்னா இந்த 8ல அதிகமாக பார்க்கலாமா தோண்டக்கூடிய 15 minute chart. Okay, 15 minute சார்ட்டா மாத்திரேன்.
இந்த 15 மினிட் சார்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த 15 மினிட் சார்ட்டில் நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நீளமான புல் கேண்டில் ஒன்று வந்திருக்கு பாருங்க, அதனுடைய இந்த மிடில் பார்ட் வந்து இது 176.20. ஸோ இந்த இடம் தான் இப்போ ஒரு ஸ்ட்ராங் support ஜோனாக நிற்கிது, ரைட்டா? இந்த ஸ்ட்ராங் support ஜோனாக நிற்கிது. இந்த support ஜோனை அது மெயின்டைன் பண்ணுச்சு அப்படின்னா மேலே எங்கே போகலாம்? 170, இந்த 7.5, 170 இந்த ரேஞ்சை நோக்கி போகலாம். அப்போ இனிமேல் ட்ரேட் பண்ணுற ஆளுங்க நான் என்ட்ரி கொடுக்கலாமா அப்படின்னா ஒரு சாய்ஸ் என்னன்னா, சின்ன ட்ரேடு தானே இல்லை, இதில் வந்து 500 600 ரூபா தான் நீங்கள் எய்ம் பண்ணி வேலை பார்ப்பீங்க. நல்லா போச்சுன்னா ஒரு 1000 ரூபா வரலாம். எல்லா நாளுமே நேற்று மாதிரி இருக்காது. அப்போ இந்த 177 அப்படின்றத உடச்சிடுச்சு அப்படின்னா ஒரு ஏற்றத்துக்கு தயாராகலாம். மேலே 1 ரூபா. ஸோ இந்த 60-70 பைசா கிடைக்கும் போது உஷாராயிடணும் கொஞ்சம் புக் பண்ணுறதுக்கு. அப்புறம் 1 ரூபா கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். கீழே அதே மாதிரி வந்து 176ன்றது ஒரு support ஜோனாக இருக்குது. இது 176 நான் 10 அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகே, பட் எல்லாம் ஈஸியாக புரியுறதுக்காக 176 support ஆகவும் 177 ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கிறதா எடுத்துக்கலாம் இப்போதைக்கு. ஓகே, ஸோ இப்போதைக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா zinc பொறுத்த வரைக்கும் நான் zinc மினி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சப்போர்ட்டாக நீங்கள் 176ஐயும் அதே மாதிரி resistance அதை எடுத்துக்கலாம் 177. அப்போது அதான் உங்களுடைய ட்ரேடிங் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறீங்க. ஓகே, ஸோ 77 உடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு target டாக intraday ல நீங்கள் பார்க்கும்போது 178 நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் இப்போதைக்கு. மற்றபடி ஓவரால் ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா டவுன் தான். அப்புறம் கீழே இங்கே போய் இடிச்சுட்டு 178 இடிச்சுட்டு கீழே இறங்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கீழே அந்த 175 உடச்சிடுச்சு அப்படின்னா அது 172 நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும் ஜிங்கை பொறுத்த வரைக்கும்.